Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கு பிப்ரவரி 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 7980 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது நாளைக்கு, அதாவது பிப்ரவரி 14 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நிலவரம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்கும். நேற்றுக்கு நைட் வந்து நான் கோல்டு ரேட் வந்து நான் ப்ரொடிக்ட் பண்ணியிருந்தேன். கோல்டு ரேட் வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு அப்போ உள்ள மார்க்கெட் நிலவரப்படி. ஆனால் திரும்ப மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் திரும்ப அப்பில் போயிடுச்சு. அதனால் நான் ஒரு 8, 8:15 போல் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், 10 to 30 rupees increase ஆகும்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகி இன்னொரு 10 ரூபாய் சேர்த்து 40 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. ஏன்னா மார்க்கெட் வந்து திடீர்னு மார்னிங்கில் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகி அப்பில் போயிடுச்சு. இப்போது இந்தியன் டைமில் நைட்டு 10:15க்கு நான் வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ உள்ள நிலவரப்படி பார்த்தீங்கன்னா திரும்ப நாளைக்கும் வந்து கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இப்போதைக்குள்ள நிலவரம் தான். ஸோ நம்மளுடைய ரேட் வந்து நாளை காலையில் 9:45 10 மணிக்கு தான் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இப்போதைக்குள்ள மார்க்கெட் ரேட் படி இதுதான் வந்து நிலவரம். ஒருவேளை நைட்டில் வந்து மேஜர் சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சுன்னா திரும்ப மார்னிங் வந்து சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஏதாவது சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோலேயும் நான் கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் பின் பண்ணி விடுறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கோல்டு ரேட்டில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரை இன்க்ரீஸ் ஆகும். 5-10 வித்தியாசப்படலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு ஒரு 8, 8:30, 9 மணி பார்க்கும்போதுலேருந்து மார்னிங்கில் பெரிய சேஞ்சஸ் ஏற்படாது மிட் நைட்டில். ஆனால் இப்போ வந்து ஒரு 2-3 வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகுது, திடீர்னு இறங்குது, திடீர்னு ஏறுது. இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐஎன்ஆர் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சு. ஆனால் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மைன்யூட்டாக திரும்ப வந்து அது பின்வாங்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வருகிற நாட்களில். இருந்தாலும் மார்க்கெட் வந்து கீப் ஆன் ஃப்ளக்சுவேட்டிங்கில். ஸோ பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.